Hi, welcome back to hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வீடியோ. அதுவும் இல்லாமல் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அந்த வீடியோ போடுறேன். இதை பற்றி பேசுகிறதுக்கே வந்து பாக்கியம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதனால் இந்த வீடியோ போடுறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். என்னென்னா, நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்தது, பெண்கள் ருத்ராட்சம் போடலாமா சிஸ்டர், ருத்ராட்சம் போடலாமா, ருத்ராட்சம் போடலாமா, நம்ம போடலாமா, போட்டால் நான்வெஜ் சாப்பிட்லாமா, பீரியட்ஸ் டைம் போடலாமா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அந்த மாதிரி நிறைய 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 டவுட்ஸ் என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஒரு வீடியோவாகவே போட்டுருமே அப்படின்னு தான் அந்த வீடியோ. புதுசாக யாரும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டும் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ருத்ராட்சம் போடலாமா அப்படிங்கிற கேள்விக்கு வந்து தாராளமாக போடலாம். அதோட பயன்கள் என்ன எல்லாமே நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், கடவுளை வணங்குறதுக்கு வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாதுங்க. எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நம்ம இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இது பண்ணாதான் சாமியை கும்பிடணும், ரொம்ப சுத்தமாக இருக்கணும், வீடெல்லாம் கழுவி விட்டுட்டு தான் கோவிலுக்கு போகணும், குளிச்சுட்டு தலை குளிச்சுட்டு தான் சாமி கும்பிடணும், பீரியட்ஸ் டைம் போகக்கூடாது, அந்த மாதிரி நிறையா நிறையா காரணங்கள். அது எதுவுமே வந்து கிடையவே கிடையாது. இது நிறைய பேர் ஃபாலோ பண்ணலாம். எனக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு ஓகேவா பட்டால் நீங்கள் இதை எடுத்துக்கலாம், தப்பாக பட்டால் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடவுள் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறது வந்து நம்மளோட மனசு தூய்மையாக இருக்கா, அதாவது நம்ம மனசளவில் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காம செய்யாமல் மனதளவில் தூய்மையாக இருக்கோமா அப்படிங்கிறதும், மன தூய்மையும் உண்மையான பக்தியும் கடவுள் மேலே உள்ள உண்மையான அன்பையும் தான் அவர் எதிர்பார்க்குறாரு. கடவுள் வீடெல்லாம் கழுவி விட்டுட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் போகணும், ரொம்ப சுத்தமாக இருக்கணும், ருத்ராட்சம் போடக்கூடாது அப்படி எதுவுமே கிடையாதுங்க. ருத்ராட்சம்ங்கிறது வந்து அது எப்படி உருவானது அப்படிங்கிறதுக்கான பல கதைகள் வந்து இருக்குது. ருத்ராட்சம் வந்து சிவனோட அம்சமாக நம்ம பார்த்துட்ருக்கோம், அதுதான் உண்மையும் கூட. ருத்ராட்சம் அணியக்கூடாது, போடக்கூடாது போடக்கூடாதுன்னு நிறைய பேர் என்னையவே வந்து நிறைய பேர் சொல்லிட்டாங்க. போடக்கூடாது, கருப்பு கயிறில் போடக்கூடாது, அந்த மாதிரி நிறைய நிறைய காரணம். ருத்ராட்சம் போட்டால் குடும்ப வாழ்க்கை வாழ முடியாது, குழந்தை பிறக்காது, நல்ல சன்னியாசியாக போயிடுவோம், வாழ்க்கை நல்லா இருக்காது, புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சிருவாங்க, இந்த மாதிரி பல பல கதைகள் வந்து நிறைய பேர் சொல்லிட்டாங்க. என்கிட்ட நிறைய பேர் சொல்லிட்டாங்க. எதையுமே நான் காதில் வாங்கலை, எதையுமே காதில் வாங்கலை. உண்மையிலேயே சொல்கிறேன், எந்த தெய்வம் வந்து அந்த தெய்வத்தை வணங்குற பக்தர்களுக்கு வந்து கெடுதல் நினைக்கும் சொல்லுங்களேன்? மனசார நம்மளுக்கு கெடுதல் நினைக்காதவங்கன்னு பார்த்தா நம்மளை பெத்த தாய் தகப்பன், அப்புறம் கடவுள், இந்த 3 பேர் தான் நம்மளுக்கு மனசார கெடுதல் நினைக்க மாட்டாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் கடவுள் எப்படிங்க நம்மளுக்கு கெடுதல் நினைப்பாரு, கெடுதல் செய்வார்? நம்ம ருத்ராட்சம் போட்டோம் அப்படிங்கிறதுக்காக கடவுள் வந்து நம்மளை வந்து வாழ விட மாட்டாரா, நிம்மதியாக இருக்க விட மாட்டாரா, குடும்ப வாழ்க்கை வாழ விட மாட்டாரா, குழந்தை பிறக்காதா? என்ன இது கதை? முட்டாள்தனமாக இல்லை?
பிச்சை எடுக்க போயிடுவோம், ருத்ராட்சம் போட்டால் சிவனை கும்பிட்டா ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம், தெருவுக்கு போயிடுவோம், இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் வந்து என் காதுக்கு வந்துச்சு. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் தானே போட்டிருக்கேன், பரவாயில்ல பரவாயில்லன்னு எல்லாத்தையுமே வந்து காதில் வாங்காமல் தான் இன்ன வரைக்கும் நான் சுமந்துட்டுருக்கேன். இதுவே வந்து நான் ஜெயிச்சதுக்கான இதாக நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் போட்டுட்டு ஒரு சிலவங்க சொன்னதுனால கழட்டிடுவாங்க. அவங்களுக்கு வந்து ருத்ராட்சம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம், ஏதாவது வரும் பார்த்தீங்களா. அதை வச்சு என்ன நினச்சிருவாங்கன்னா, நம்ம ருத்ராட்சம் போட்டதுனால தான் அந்த பிரச்சனை வருது, ருத்ராட்சம் போட்டதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், அதனால தான் இது, இதனால தான் அதுன்னு அவங்களா முடிவு பண்ணிக்கிட்டு சுற்றி இருக்கிறவங்க சொல்கிற கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு ருத்ராட்சத்தை கழட்டிடுறாங்க. அதுதான் நம்ம வாழ்க்கையில் பண்ணுற பெரிய பெரிய முட்டாள்தனம். தாராளமாக போடலாம். இது வந்து 5 முகம், 5 முகம் ருத்ராட்சம் தாராளமாக எல்லாரும் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த ருத்ராட்சம் போட்டு நான்வெஜ் சாப்பிட்லாம், அது உங்களோட விருப்பம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கலாம், அதுவும் உங்களோட விருப்பம். பீரியட்ஸ் டைம் கலட்ட தேவை இல்லை. ஒரு சூழ்நிலையிலுமே ருத்ராட்சத்தை கலட்ட தேவையே கிடையாதுங்க. அப்படி எதுவுமே இல்லை. அப்படி கலட்டினோம்னா அது முட்டாள்தனம்னு அர்த்தம். நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போது நம்ம கிட்ட இருக்க எதிர்மறை ஆற்றல், எதிர்மறை சக்தி எல்லாமே வந்து அழிஞ்சிரும். நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான ஆற்றல்களும் நேர்மறையான இதுவும் தான் நம்மக்கிட்ட இருக்கும். அதாவது பாசிட்டிவ் வைப் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கும். நம்ம மனசும் ஆன்மாவும் சரி ரொம்ப ரொம்ப தூய்மையாகும். நம்ம ருத்ராட்சம் போட்டிருக்கும் போது போட்டிருந்தா அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே தூய்மையாகும். அதனால் ருத்ராட்சம் போடுறது வந்து உலகிலேயே என்னைய பொறுத்த வரையும் ரொம்ப ரொம்ப சரியான விஷயம். மனசையும் சரி உடம்பையும் சரி, அதாவது நம்ம ருத்ராட்சம் போடும்போது நம்ம மகாதேவரை வணங்கும் போது மற்ற கடவுள்களை வந்து ஒவ்வொரு கடவுள் ஒவ்வொரு மாதிரி. மகாதேவர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சோதிப்பார், ரொம்ப, அது உண்மைதான். பிச்சை எடுக்க நிலைமைக்கு கொண்டு போவார், குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள். ஆனால் அது அவர் வேணுக்குனே நம்மளுக்கு கொடுக்குறாரு அப்படி அர்த்தம் கிடையாது. அது நம்ம கர்ம வினைகளோட பலன். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அதாவது அவர் நினைக்காம நம்ம அவரை கும்பிடவே முடியாது, அவர் நினைக்காம நம்ம அந்த ருத்ராட்சத்தை போடவே முடியாது. அப்படி அவரை நம்ம அவர் பக்தியாக செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா நம்ம அதுக்கு தகுதியோட இருக்கோன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது யாரோ சொன்னாங்கன்னு ருத்ராட்சம் அவர் வச்சு நம்ம போட்டு யாரோ சொன்னாங்கன்னு கலட்டினோம்னா அதுதான் நம்ம வாழ்க்கையில் எடுக்கிற பெரிய முட்டாள்தனமான முடிவு. நம்மளை வந்து எப்படின்னா மெருகேற்றுவார். நம்மளை வந்து இந்த உலகம்னா என்ன, இந்த பிறப்புனா என்ன, இந்த வாழ்க்கைனா என்ன, நம்மளை சுற்றி உள்ள மனுஷங்க யார், நல்லவங்களா கெட்டவங்களா, என்ன எப்படி வாழணும், இந்த மனித பிறவியை நம்ம எப்படி வாழ்ந்து கழிக்கணும், இதுக்கு அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் உணர வைப்பாருங்க. நிறைய நல்ல நல்ல பாடங்கள் எல்லாமே. அதாவது இவர் எப்படின்னா நம்ம தலைவர் வந்து சொல்ல மாட்டார், எல்லாமே வந்து ப்ராக்டிக்கல் கிளாஸ் தான், எல்லாமே ஆக்ஷன் தான், நடைமுறைப்படுத்தி நம்மளை வந்து பக்குவப்படுத்தாரு. நீ வந்து ஒருத்தவங்க சொன்னால் நம்ம கேட்போமா? நல்லது சொன்னால் கேட்க மாட்டோம்.
இவர் வந்து எப்படின்னா எல்லா கஷ்டத்தையும், உலகத்தில் இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் பட வைப்பார். ஆனால் அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருப்பார். நம்ம மீண்டு வர்றதுக்கு அதுவும் நம்ம தெரியாமல் தத்தளிச்சோன்னா அதுக்கும் ஹெல்ப் பண்ணுவார். நம்மளே நம்ம பக்குவப்படுத்தி நிறைய கஷ்டங்கள் எல்லாம் அனுபவித்து தாண்டி இனிமேல் ஒன்றுமே இல்லைடா அந்த உலகத்தில், நான் பார்க்காத கஷ்டமே கிடையாது, இது இவ்வளோதான் அந்த வாழ்க்கை, இவ்வளோதான் அந்த மனுஷங்க, இவ்வளோதான் அந்த பிறவி அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் நம்மளுக்கு தெரிய வச்சுருவார். A to Z நம்ம வாழ்க்கை பாடங்கள் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது இப்போ என்னோடய வயசுக்கு நான் வந்து ஒரு 60 வயசு இருக்கிற மனுஷங்க வந்து எவ்வளோ பக்குவப்பட்டு இருப்பாங்களோ அந்த அளவுக்கு நான் பக்குவப்பட்டு இருக்கேன். அது வந்து எனக்கு குரு வந்து என் மகாதேவர் தான் இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்தது. நான் பார்க்காத கஷ்டங்களே கிடையாது. இன்னொன்று என்னென்னா, இனிமேல் எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே இதெல்லாம் தூசி, சமாளித்து மேலே வந்துடலாம், இதுக்கு இப்படி பண்ணணும், இதுக்கு அப்படி பண்ணணும், இதை இப்படி தான் சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லி மனம் தளராமல் தைரியமாக எதுனாலும் ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளை வந்து நம்ம தலைவர் வந்து பக்குவப்படுத்திடுவார். அதுதான் அவரோட ஸ்பெஷல். இன்னொன்று என்னென்னா, எனக்கு வந்து எல்லா சாமி மேலேயும் நான் கோவப்படுவேன். ஆனால் என் மகாதேவர் மேலே இது வரைக்கும் ஆச்சு, அவரை வணங்கின நாள்லேருந்து இன்ன வரைக்கும் அவர் நிறைய கஷ்டங்கள் கொடுத்துருக்காரு. நிறைய நிறைய நடு ரோட்டுக்கு வந்து நின்றுருக்கேன், ஒரு ரூபா காசு இல்லாமல் இருந்திருக்கேன், ஏகப்பட்ட கஷ்டங்கள், என்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் எல்லா உறவுகளுக்கூடையும் சண்டை எல்லாமே நான் அனாதையாக நின்றுருக்கேன். அப்பையும் கூட என் மகாதேவரை நான் வந்து கோவப்பட்டதே கிடையாது. அவர் மேலே எனக்கு கோவம் வந்ததே கிடையாது. அப்பவும் அவரை தான் நான் கூப்பிடுவேன், அவரை தான் நான் நினைப்பேன், அவரை தான் நான் வணங்குவேன். அவரை வந்து ஒரு நாள் கூட அவர் மேலே நான் கோவப்பட்டதே கிடையாது, இனியும் கோவப்பட மாட்டேன். வேற என்ன? நம்ம மெயின் மேட்டருக்கு வந்துடுவோம். அந்த ஃபோனை கொடுங்க. நான் வந்து கொஞ்சம் நோட்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன், நான் அதை வந்து சொல்கிறேன். நான் வந்து வீடியோ ஆன் பண்ணோடனே உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறத வந்து அந்த பேசிகிட்டே இருக்கேன்னா ஒன் பை ஒன்னாக பேசிகிட்டு இருக்கும்போது மறந்துடுவேன், விட்டுருவேன். அதனால நோட்ஸாகவே எடுத்து வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு அதை படித்து சொல்கிறேன், சரியா? மகாதேவர் எப்படின்னா கஷ்டத்தை கொடுத்து உலக வாழ்க்கை பொய் அப்படின்னு நிரூபித்து மாய வாழ்க்கையை வெறுக்க வச்சு இப்பிறவியே போதும் மகாதேவா எனக்கு முக்தி கொடுங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து கொண்டு வந்து விடுவார். இன்னொன்று வந்து ஒரு நிமிஷம், பெண்கள் ருத்ராட்சம் அணியலாமா? ருத்ராட்சம் அணியக்கூடாது என்ற விதி பெண்களுக்கு எதுவும் இல்லை. அதை அணிவதால் உயர்வடையும் சக்தி மட்டுமே கொடுக்கும். ருத்ராட்சம் நம்ம போட்டோம் அப்படின்னா அதோட பலன்கள் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். பெண்கள் ருத்ராட்சம் அணியலாமா? ஆமாம், உறுதியாக அணியலாம். ருத்ராட்சம் பாலினம், சாதி, காலம், இடம் என்று வேறுபாடு அற்றது. ருத்ராட்சத்துக்கு வந்து ஆண் பெண், என்ன ஜாதி, என்ன மதம், காலம், நேரம் எதுவுமே கிடையாதுங்க. அப்புறம் வந்து இது வந்து மகாதேவரின் தெய்வீக ஆற்றல் யாருடைய உடலில் இருந்தாலும் அந்த ஆற்றலை தங்க வைக்கும்.
புராணங்களில் இது ருத்ரனின் கண்ணீரில் இருந்து பிறந்தது என்று கூறப்படுகிறது. நான் சொன்னேன் இல்லையா, ருத்ராட்சத்துக்கு வந்து நிறைய கதைகள் உண்டு. அதாவது இப்படி தான் வந்துச்சு அப்படின்னு நிறைய இருக்குது. அது இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். அந்த கண்ணீர் கருணை என்பதின் வடிவம். இது வந்து கருணையின் வடிவமான கண்ணீரிலிருந்து வந்தது இந்த ருத்ராட்சம். அதனால் பெண்கள் ருத்ராட்சம் அணிந்தால் உடல், மனம், சிந்தனை மூன்றும் சமநிலை அடையும். நம்ம உடம்பு, மனசு, நம்மளோட எண்ணங்கள் எல்லாமே சமநிலை அடையும். இன்னொன்று வந்து இதனால் நம்ம பெண்களுக்கு கிடைக்கும் பலன்கள் என்னன்னு பார்த்துடலாமா? ஹார்மோன் சமநிலை அடையும். அதாவது பீரியட்ஸ் டைமில் வலியும் மனசஞ்சலமும் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் குறையும். அதெல்லாம் வந்து சமநிலையாக இருக்கும் எல்லாமே. அப்புறம் வந்து மன அமைதி, கோப கட்டுப்பாடு. எனக்கு முன்னாடிலாம் நான் வந்து எப்படின்னா, கோபம் வந்துச்சு அப்படின்னா அந்த டைமில் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஒன்று நானே என்ன அழிச்சிப்பேன், அதில் எதிரில் இருக்கிறவங்கள அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கோபம் வரும். இப்போ நம்ம ருத்ராட்சம் போட்டு அவர் வழியில் போனதுக்கப்புறம் தியானங்கள் அதையெல்லாம் பண்ணதுக்கப்புறம் கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டேன். என் முன்னாடி இப்போல்லாம் எவ்வளவோ நடக்கு அநியாயங்கள், கோபமே வரமாட்டேங்குதுங்க. அவ்வளோதான், லைட்டாக சிரிப்பு. அந்த அளவுக்கு மன அமைதி இருக்கும். அப்புறம் வந்து கோப கட்டுப்பாடு இருக்கும். ஆன்மீக தெளிவு, சுலபமான தியானம் எல்லாமே கிடைக்கும். உடல் சக்தி, முக ஒளி அதிகரிக்கும். இது உங்களுக்கு அர்த்தம் தெரியும். நம்ம முகமே வந்து பிரகாசமாக இருக்கும், நம்ம முகத்தில் ஒரு ஒளி தெரியும். அவரை வணங்கி நம்ம தியானங்கள், மந்திரங்கள் எல்லாம் கூறி தியானம் பண்ணும்போது எந்த அளவுக்கு நம்ம தியானம் பண்ணுறோமோ, மெடிடேஷன், அந்த அளவுக்கு நம்ம ப்ரேயர் பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிக்கமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பவர் கிடைக்கும், உடம்பளவுலையும் மனசளவுலையும். அப்புறம் வந்து முகம், பஞ்சமுகம் அனைவருக்கும் ஏற்றது. 5 முகம், பஞ்சமுகம் எல்லாரும் போடலாம். 6 முகம் போட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலை தரும். கௌரி சங்கர ருத்ராட்சம் தாய் தந்தை கணவன் மனைவி உறவை அதிக அமைதியாக்கும். இந்த மாதிரி ருத்ராட்சம் ஒவ்வொரு முகமும் எல்லாமே நம்மளுக்கு வந்து நல்ல பலன்களை தான் கொடுக்கு. ஆனால் எல்லாரும் தப்பு தப்பாக நம்மளை சொல்லி வச்சுருக்காங்க. இன்னொன்று சொல்கிறேங்க, நான் வந்து பீரியட்ஸ் டைமில் சாமி கும்பிடுவேன். ஆனால் கோவிலுக்கு ஃபஸ்ட்டு டே போகிறதில்ல, போகக்கூடாது அப்படின்லாம் இல்லை. அதுக்கு வந்து நான் அர்த்தத்தை சொல்லிடுறேன். எதுக்கு பீரியட்ஸ் டைமில் அந்த காலத்தில் வந்து கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா, பீரியட்ஸ் டைமில் வந்து பெண்களோட உடம்புல வந்து வெப்பம் அதிகமாக இருக்கும், ஹீட்டு வந்து அதிகமாக வெளியேறும். அப்புறம் வந்து பெண்கள் வந்து உடம்பளவுலையும் மனசளவுலையும் ரொம்ப வீக்காக இருப்பாங்க. அதாவது ரொம்ப மென்மையாகவும் இருப்பாங்க. அந்த டைமில் மற்றவங்களுக்கு ஏதாவது நோய் இருந்தால் அது ஈஸியாக நம்மளை வந்து பாதிக்கும். பீரியட்ஸ் டைமில் தொற்று பரவிடும். அந்த காரணத்துக்காண்டி தான் கூட்டமாக இருக்க இடத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அந்த காலத்தில் வந்து கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சாங்க. கிச்சனுக்கு போகக்கூடாதுன்னு ஒரு சில இடங்கள்ல உண்டு. அதுவும் சேம் அதுதான். அதிக அளவு நம்ம உடம்புலேருந்து வெப்பம் வந்து வெளியேறும். அந்த டைமில் நம்ம ஹீட்டில் போய் நிற்கக்கூடாது, வெயிலில் போகக்கூடாது. இந்த மாதிரி காரணங்களுக்காக தான் ரெஸ்ட் எடுக்கணும், கோவிலுக்கு போகக்கூடாது, அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் நம்ம முன்னோர்கள் வச்சாங்க. ஆனால் இப்போ வந்து அதை வந்து மாற்றி கொண்டு வந்து இது பண்ணிட்டாங்க.
வேறு மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதை நான் வந்து நோட்டை எடுத்து வச்சுருக்கேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாதவிடாய் புனிதமும் விஞ்ஞானமும். புராண காலத்தோடும் கடவுளோடும் தொடர்புடைய விஷயத்தை தீட்டு என்று முன்னோர்கள் சொன்னார்களா என யோசிக்க வேண்டும். மாதவிடாய் காலத்தில் ஏன் கோயிலுக்கு செல்லக்கூடாது என்று சொல்வதற்கு அந்த காலத்தில் பெண்கள் பயன்படுத்திய உடைகள் மிக குறைவு. அதாவது இப்போ சொல்கிறாங்க இல்லையா, ட்ரெஸ்ஸு வந்து அரைக்குறையாக போடுறாங்க ட்ரெஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்களா, அந்த காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப ட்ரெஸ் எல்லாம் கம்மியாக தான் போட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் அப்போ வரல. அதெல்லாம் வந்து கேஷுவல் நார்மலாக வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. சின்ன சின்னதாக தான் ட்ரெஸ்ஸு போடுவாங்க. அப்படி ஆரம்பிச்சது தான் இப்போ வந்து இங்கே வந்து நிற்கிது. இப்போ அப்படி போட்டால் சேஃப்டி கிடையாது. அப்போ வந்து நான் அந்த இதுக்கு வந்துருந்தேன். பெண்கள் உடுத்திய உடை வந்து மிக குறைவு. காலகட்டத்திற்கு ஏற்ப எடுத்த முடிவு. உதிரப்போக்கு காலத்தில் பெண்கள் தூய்மையாகவும் சுத்தமாகவும் இருப்பது அவசியம். நம்ம வந்து சுத்தமாக நம்மளை வச்சுக்கணும். அவர்களை தனிமைப்படுத்தி வைத்ததற்கான காரணமும் தொற்று பாதிப்பை கருதியே. அதாவது மற்றவங்களுக்குள்ள நோய் வந்து நம்மளை தொற்றி பரவிடும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்மளை தனிமையில் வச்சாங்க, எங்கேயும் போகக்கூடாது, வீட்டில் இருக்கணும் அப்படின்னு. கோயிலுக்கு ஏன் செல்வதில்லை? மாதவிடாய் நாட்களில் பெண்ணின் உடலில் இருந்து அதிக அளவு வெப்பம் வெளியேறும். நான் சொன்னேன் இல்லையா, எளிதில் தொற்று பாதிப்புக்கு ஆளாகக்கூடும். நம் உடலில் பிராணன் அபானன் என்ற வாயுக்கள் உள்ளன. பிராணன் மேல் நோக்கி செல்லும் வாயு, அபானன் கீழ் நோக்கி செல்லும் வாயு. மாதவிடாய் காலத்தில் அபானன் செயல்பாடு அதிகம் என்பதால் உடல் சோர்வு ஏற்படும். அந்த டைமில் நம்மளுக்கு உடல் ரொம்ப டயர்டாக இருக்கும், மேல் வலிக்கும், முதுகு வலிக்கும், வயிறு வலிக்கும், எல்லாமே இருக்கும் இல்லையா. கோயில்களை கட்டும்போது சக்தி வாய்ந்த தகடுகளை பூஜித்து கட்டியிருப்பார்கள். கோயிலுக்கு இருக்கும் சக்திக்கு எதிர்மறையாக செயல்படுவது அபானன். கோவிலுக்கு சென்றால் நமக்கு அங்குள்ள நேர்மறை ஆற்றல் கிடைக்கும். அதாவது இதை தான் நான் வந்து காலங்காலமாக வந்து நான் பார்க்குறவங்கள்ட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். நம்ம வந்து கோவிலுக்கு எதுக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நேர்மறையான சக்திகள் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸை அழிச்சிட்டு பாசிட்டிவ் தாட்ஸ் வேணும், பாசிட்டிவ் வைப் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம். அதை விட்டுட்டு சொத்து வேணும், பணம் வேணும், காசு வேணும் அப்படி இல்லை அர்த்தம். இதுதான். அதாவது நம்ம மனசுலையோ இதுலையோ வந்து தீய எண்ணங்கள் இருந்தால் அதை அழிச்சிட்டு நல்ல எண்ணங்கள் கிடைக்கிறதுக்காகவும் பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கிறதுக்காகவும் தான் நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம். அந்த டைமில், அதாவது பீரியட் டைமில் நம்மளுக்கு வந்து அது வந்து நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னா அந்த பாசிட்டிவ் வைப்பு நம்மக்கிட்ட கிடைக்காது நம்மளுக்கு. அதனால் கோவிலுக்கு போகிறது, அதாவது அந்த டைமில் வந்து போகிறது வந்து பயன் இல்லாதது. அதனால தான் அதுவும் ஒரு காரணம். காரணங்கள் வந்து நிறைய உண்டு, இதுவும் ஒரு காரணம். முன்னாடி சொன்னோம் இல்லையா, கூட்டம், தொற்று நோய் பரவும், அது ஒரு காரணம், இது ஒரு காரணம். கோயிலுக்கு நம்ம எதுக்காக போகிறோம்? பாசிட்டிவ் இது வேணும் அப்படின்னு. ஆனால் அதுவே அந்த டைமில் நம்மளுக்கு கிடைக்காது பீரியட் டைமில் போனோம் அப்படின்னா. அதனாலையும் போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி வச்சாங்க. நேர்மறை எண்ணங்கள் வேணும் அப்படிங்கிறதுக்காக. சரியா? மாதவிடாய் காலத்தில் அபானன் செயல்பாடு அதிக பிராணத்தை வெளியேற்றும். பெண்களுக்கு கோவிலின் சக்தி தேவைப்படாது. அந்த டைமில் நம்மளுக்கு வந்து கோவிலை கூட போகிறதோட பலன் வந்து கிடைக்கவும் கிடைக்காது, தேவையும் படாது. அதனால தான் வேண்டான்னு சொல்லி வச்சாங்க.
புராண தொடர்பு படி மாதவிடாயில் புனிதமாகவும் கருதப்படும் பெண் கோவில்களில் கிடைக்கும் சக்தியை ஏற்க அவசியம் இல்லை. அதாவது நம்மளுக்கு பீரியட்ஸ் வரும்போது நம்ம வந்து புனிதமாக வந்து அந்த காலத்தில் புராணங்களில் வந்து புனிதமானவங்க நம்ம அந்த பீரியட்ஸ் டைமில் அப்படின்னு தான் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த டைமில் வந்து தீட்டு, தொடக்கூடாது அப்படி இப்படின்னு அசிங்கமான வார்த்தைகள் சொல்லி அசிங்கம்னு நினச்சி தள்ளி வச்சுட்டாங்க. அந்த காலத்தில் வந்து கோயிலுக்கு போனால் நம்ம என்ன சக்தி நம்மளுக்கு கிடைக்குமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புல இது இருக்கும், அதாவது தூய்மையாக நம்ம இருப்போம் அப்படிங்கிறதுனாலையும் கோயிலுக்கு போய் உங்களுக்கு கோயிலுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறது ஒரு ரீசன். தாய்மைக்கும் மாதவிடாய் முக்கியமானது. எனவே இதன் புனிதத்தை உணர்ந்து முன்னோர்கள் கூறியதை கடைபிடிப்பது நல்லது. ஆமாம், இவ்வளோதாங்க, இதுதாங்க உண்மை. அதாவது தீட்டு நான் எதுக்கு வந்து சொன்னேன் தெரியுமா? இதை வந்து தீட்டு அசிங்கம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்காம இதுவும் ஒரு புனிதமானது தான் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால தான் சொன்னேன். நான் வந்து கோவிலுக்கு மூணாவது நாள் எனக்கு அதெல்லாம் வந்து மூணாவது நாள்லாம் கோயிலுக்கு போயிடுவேன். எனக்கு 2 நாள் தான், மூணாவது நாள்லாம் வந்து நான் கோயிலுக்கு போயிடுவேன். எப்போ நம்ம மனசு வந்து நம்மளுக்கு தெரியும் இல்லையா, ஓகே இன்றைக்கி நான் ஓகே அப்படின்னு போயிடலாம். 5 நாள், 7 நாள், 9 நாள் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்மளுக்கு கிளியர் ஆகிட்டு அப்படின்னா நம்ம தாராளமாக போகலாம். அவ்வளோதான். இவ்வளோதாங்க. ருத்ராட்சமும் போடலாம். அதுக்கப்புறம் வந்து பீரியட்ஸ் டைமு இது எல்லாமே சொல்லிட்டேன். தயவு செய்து தாராளமாக நீங்கள் வந்து ருத்ராட்சம் உங்களுக்கு வந்து போடணும்னு தோணுச்சுனாலே அது மகாதேவரோட ஆசி, மகாதேவரோட பார்வை உங்கள் மேலே பட்டுட்டு மகாதேவருக்கு பக்தியாக இருக்கிற தகுதி வந்து நம்மளுக்கு கிடச்சிட்டு அப்படின்னு அர்த்தம். அவர் நம்மளை வந்து போட வைக்கிறாரு. அப்போ வந்து அவரோட உத்தரவை ஏற்று நம்ம வந்து அதை போடணும். அதை விட்டுட்டு அப்படி போடுற பாக்கியம் கிடச்சிட்டுனா யாராவது சுற்றி உள்ளவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனால் அதை காதில் வாங்கக்கூடாது. அதுவும் நம்மளுக்கு ஒரு சோதனை. அதாவது கடவுள் மகாதேவர் ரொம்ப சோதிப்பார். அவர் நம்ம போட்டிருக்கும் போது யாராவது சொல்கிறத இவ கேட்டு கலட்டுறாளா இல்லை போட்டிருக்காளா அப்படின்னு செக் பண்ணுவார். நம்ம யார் சொல்கிறதையும் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டு கலட்டினா அது ஒரு சோதனை தான். நிறைய சோதனைகள் வைப்பார், ரொம்ப ரொம்ப சோதனைகள் வைப்பார். எந்த டைம்லையாவது நம்மளை வந்து வணங்குறதுல கரெக்டாக இருக்காளா, நம்மளை வந்து கோவப்படுறாளா, நம்மளை வணங்காமல் விட்டுருதாளா, ருத்ராட்சம் போடுறாளா கலட்டுறாளா, நிறைய சோதிப்பார். அதனால் ருத்ராட்சம் போடணும் உங்களுக்கு தோணுச்சுன்னா தயவு செய்து போட்டுருங்க. உங்களுக்கு நல்ல நேரம் வந்துட்டுன்னு அர்த்தம். அது மாதிரி யாரும் போட்டதுக்கப்புறம் கலட்ட சொன்னாங்கன்னா தயவு செய்து கேட்காதீங்க. அது கெட்ட நேரம் வரப்போகுதுங்கிறதுக்கான அறிகுறி. அதனால் தயவு செய்து கலட்டாதீங்க. எப்போதுமே உங்களுக்கு நம்மளுக்கு ருத்ராட்சம் வந்து நன்மையை மட்டுமே தான் தரும். வேறு என்ன, மகாதேவரை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம், ஒரு வீடியோலாம் காணாது. இன்றைக்கி இது போதுமானது. அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான உபயோகமான தகவல்களை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஓம் நம சிவாய. மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.